நான் சொல்லக்கூடாது, நீங்களே சிந்தித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தெரியும். இலங்கையிலே தான் முதல் குடியுரிமை சட்டம் வந்தது. எதற்காக வந்தது தெரியுமா? மலையகத்து தமிழர்கள், அதாவது இந்திய தமிழர்கள் வேலைக்காக அங்கே போய் கூடியிருப்பவர்கள். இங்கே படத்திலே ஒரு வசனம் சொல்லப்படுகிறது, நீங்கள் எல்லாம் எங்கேயோ இருந்து இங்கே வந்தவர்கள் என்று. அங்கே இருக்கின்ற தமிழர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, அவர்கள் பூர்வீக குடிமக்கள். வந்தவன் சொல்கின்றான், நீங்கள் எங்கிருந்தோ வந்தவர்கள் என்று. நீ எங்கிருந்து வந்தாய் என்பது எனக்கு தெரியும். ஒடிசா. விஜயன் குவேனி 900 years about 1000 இயர்ஸுக்கு முன்னாக நீங்கள் கப்பலிலே விரட்டப்பட்டவர்கள். அங்கே போய் கரை ஒதுங்கினீர்கள், அந்த நாட்டை பிடித்துக் கொண்டீர்கள். அந்த நாட்டினுடைய உண்மையான குடியுரிமை பெற்ற மக்களை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தள்ளிவிட்டீர்கள். நீங்கள் இனப்பெருக்கம் செய்து கொண்டீர்கள், அதனால் ஆடுகிறீர்கள். அந்த ஆட்டத்தை அடக்கி வைத்தவன் தான் ஒரு தலைவன். அவனுடைய பிள்ளையின் கதையைத்தான் காட்ட முயற்சி பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் சிறைக்குள்ளே இருந்த அந்த பிள்ளை யாருடைய பிள்ளை என்று முதலிலே தெரியாது. அதை காட்டி கொடுத்தவனும் ஒரு எட்டப்பன் தான், நம்மவன் தான், அங்கே இருந்த ஜெயிலில் இருந்தவன் தான். அதனால் அதற்குள் அடங்கி இருக்கின்ற கதைகள் உண்மையாக சொல்லுகிறேன், ஒரு 1000 சினிமாக்கள் எடுக்க முடியும். சிங்கள வீரர்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறார்கள், ஒரு போர் வீரனை தேடிக்கொண்டு, ஒரு போராளியை தேடிக்கொண்டு. அவன் அங்கே இல்லை. உடனே என்ன செய்தார்கள் தெரியுமா? தாயையும் தந்தையையும் பிடித்து கட்டி வைத்து விட்டு அவர்களுடைய மகளையும் மகனையும் சகோதரனையும் சகோதரியையும் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுங்கள் என்று சொல்லி அதை நடத்தி காட்டினார்கள். எதற்காக? அந்த போராளியை பிடிப்பதற்காக. நான் இங்கே அதெல்லாம் சொல்ல வரவில்லை. நான் இந்த படம் நன்றாக இருக்கிறது, நான் ரசித்து பார்த்தேன். உண்மையோ இல்லையோ அதில் ஃபீல் இருக்கிறது. அடுத்தது பாராட்டு விழாக்கள், விருதுகள் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார் நார்வே நாட்டில். அதற்கு எத்தனை விதமான விளக்கங்கள் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் ஒற்றை மனிதனாக ஒரு காரியத்தை தூக்கி சுமப்பது எவ்வளவு கடினம் என்பது பல இடங்களிலே, பல சங்கங்களிலே, பல விழாக்களிலே நடத்தி காட்டியவன் என்பதனால் சொல்லுகிறேன். அது சரியான கஷ்டமான விவகாரம். நீங்கள் தனியாக அதை எதற்காக எடுத்தீர்கள் என்பது எனக்கு தெரியாது. தியேட்டரை இல்லாத ஒரு தீவிலே பிறந்தவன் நான், புங்குடுதீவு. இன்றும் அந்த தியேட்டர், அந்த ஊரிலே தியேட்டர் இல்லை. ஆனால் இந்தியாவிலே 9 மொழிகளிலே 300 படங்களை நான் முடித்துவிட்டு நிற்கிறேன் என்றால் அதற்கான காரணம் என்னுள் இருந்த வேட்கை.
அந்த கலை மீது இருந்த ஒரு வெறி, பற்று. பற்று வேறு, பிடிவாதம் வேறு. ஆனால் எனக்கு இருந்தது பற்று, அதனால் ஜெயிக்க முடிந்தது. ஆகவே தம்பி, நீங்களும் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். வந்திருக்கிற அத்தனை பேரும் அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள். பத்திரிகை நண்பர்களே, அவர் வெல்ல வேண்டும் என்று வாழ்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
நான் விநியோக சங்க தலைவனாக இருக்கும் பொழுது எனக்கு ஒன்று மட்டும் தெரியும். இந்த அயோத்தி திரைப்படம் அந்த வருடத்தில் அல்ல, இதுவரை உள்ள ஒரு அற்புதமான திரைப்படம். ஆனால் அதற்குரிய வசூல் அதை பெற்றதா? இல்லை, அதற்குரிய வசூலை பெறவில்லை. வெற்றி படம் ஆகி இருக்கலாம். ஆனால் அந்த படத்தை சரியான முறையிலே தியேட்டருக்காரர்கள் திரையிடப்படவில்லை. தம்பிகளுக்கெல்லாம் தெரியாது. நானே ஒரு தியேட்டர் நடத்தில் கேட்டேன், ஒன்றா மாத்திக்கிட்டீங்கன்னு சொல்லி. இங்க மாத்தி அங்க போடுறாங்க, அங்க மாத்தி இங்க போடுறாங்க. அது பெரும் வெற்றியை பெற்றிருக்க வேண்டும். அதே போல போர் தொழில், அது பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அந்த படத்திற்கு. ஆனால் இன்று திரையிடப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற பெரும் நடிகர்கள் நடித்த படத்தை விட அந்த படம் கலெக்ஷன் ஜாஸ்தி. அதனால அந்த ரெண்டு பேருக்கும் நீங்க கொடுத்தது மிக சால சிறந்தது. அதே போலதான் நீங்க ஒரு சிறந்த பட தயாரிப்பாளர் கொடுத்தீங்களே ஆபாவான, எவ்வளவு சிறந்த பரிசு நீங்க அவர் கொடுத்திருக்கிறீங்க, எப்படி தேர்ந்தெடுத்தீங்கன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அவர் இல்லை. எத்தனை பேர்களை தன் தோள்களை தூக்கி நிமித்தி சிகரத்தில் ஏற வைத்தவர், வெற்றி கொடிகளை பறக்க வைத்தவர். ஆனா அவர் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் தெரியும் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு. ஆனா அவரை தேடி பிடிச்சி நீங்க அந்த பரிசு கொடுத்துருக்கீங்க. என் அன்பு நண்பன் பிலிம் இன்ஸ்டிடியூட் படித்தவர்களை மேடையேற்றியவர், சிகரத்திற்கு கொண்டு சென்றவர். அவரால் எத்தனையோ நடிகர்கள், இயக்குநர்கள் இன்று சிறப்புற வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் சிறப்புற வாழவில்லை. இதுதான் போராளிகளுக்கு கிடைக்கின்ற ஒரு நிலை. போராளிகள் நிலை இப்படித்தான். அதுபோலதான் என் அன்பு தலைவன் பிரபாகரன் கிடைத்த நிலை. 1984 என்று இருக்கிறேன் நினைக்கிறேன், 84 தான். அப்பொழுதுதான் அங்கே பெரும் புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது நானும் தானும் யார் என்ற படத்தை ஆரம்பிக்கின்றோம். அந்த கம்பெனியின் பெயர் கலைப்புலி. எதனால் வைத்தோம்? பிரபாகரன் மேலே வைத்திருக்கின்ற பாசத்தினால், அன்பினால் விடுதலை புலி என்பதற்கு பிறகு கலைப்புலி என்று வைத்தோம். இன்றும் அந்த கலைப்புலியை நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். பிரபாகரன் இறந்து விட்டாரா இருக்கிறாரா என்பதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அவர் எங்கள் நெஞ்சிலே இருக்கிறார். நான் இறக்கும் வரை அவர் என் நெஞ்சிலே இருப்பார். அவர் தான் எனக்கு தலைவர்.
யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, ஒன்று மட்டும் நானாகட்டும் அண்ணன் குகநாதனாகட்டும், தமிழுக்கு இடையூறு செய்பவர்களை நாங்கள் என்று மதிப்பதில்லை. என் தாய் தமிழுக்கு யார் இடையூறு செய்யலாம் மதிப்பதில்லை. இந்த படத்தில் அவர் வரலாறு சொல்லியிருந்தார். அவர் சொல்லுங்க எங்க தான் ஓடியாந்தீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லுகின்றன? எத்தனை ஆவணங்கள், எத்தனை தரவுகள்.